தமிழ்நாட்டில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய 39 தொகுதிகளுக்கான பார்வையாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் தேர்தல் ஆணையத்தால். விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், கூடுதல் விவரங்கள்.
தமிழகத்தில் 39 மக்களவை தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கையானது ஜூன் 4ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்நிலையில் வாக்கு எண்ணிக்கை பணிகளை மேற்கொள்ள தேர்தல் பார்வையாளர்களை நியமித்து இந்திய தேர்தல் ஆணையமானது நியமித்துள்ளது. ஒவ்வொரு தேர்தலின் போதும் வாக்கு பதிவின் போது அவர்களை கண்காணிக்க ஒரு பார்வையாளர், அதாவது காவல் பார்வையாளர்கள், பொது பார்வையாளர்கள் நியமிக்கப்படுகிறார். அதே போது வாக்கு எண்ணிக்கை கண்காணிக்க வாக்கு எண்ணிக்கை பார்வையாளர்கள் நியமிக்கப்படுகின்றனர். அதன்படி தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளுக்கு மொத்தம் 57 IAS அதிகாரிகளை வாக்கு எண்ணிக்கை பார்வையாளராக இந்திய தேர்தல் ஆணையமானது நியமித்துள்ளது. மிகவும் குறிப்பாக கூற வேண்டும் என்றால் தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை, கிருஷ்ணகிரி, சிதம்பரம், ஈரோடு, தென்காசி, திருச்சி, மதுரை உள்ளிட்ட 16 தொகுதிகளுக்கு தலா 2 பேர் வாக்கு எண்ணிக்கை பார்வையாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். கன்னியாகுமரி தொகுதிக்கு மட்டும் 3 பேர் வாக்கு எண்ணிக்கை பார்வையாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். மீதமுள்ள 22 தொகுதிகளுக்கு தலா ஒருவர் வாக்கு எண்ணிக்கை பார்வையாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். ஏற்கனவே தமிழகத்தில் வாக்கு எண்ணிக்கை பணிகளை மேற்கொள்ள கூடுதலாக உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்களை இந்திய தேர்தல் ஆணையமானது நியமித்திருந்தது. தற்போது அதனைத் தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கை பணிகளை மேற்கொள்ள தேர்தல் பார்வையாளர்களையும் இந்திய தேர்தல் ஆணையம் நியமித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.